கிச்சனுக்குள்ள வந்தா மருமக Anamika. வீட்ல இருந்த ரெண்டு கேஸ் அடுப்பு மேல சமைக்கிறதுக்கு சிக்கன் இருந்தது. எப்ப சிக்கன் செஞ்சாலும் கடைசியா எனக்கு கொஞ்சம் தான் மீறுது. ரொம்ப நல்லா இருக்கு மருமகளே அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுடுறாங்க. இன்னைக்கு நான் சிக்கன் செய்ய மாட்டேன், அத்தையே செய்யட்டும், நான் கம கமன்னு வேண்டியத சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன்ல இருந்து வேகமா வெளியில வந்தா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் மாமியார் சாரதா உள்ள வந்தாங்க. அடுப்பு மேல இருந்த சிக்கனை பார்த்தாங்க. காலையிலேயே எழுந்திருச்சு ரமேஷ் போய் சிக்கனை வாங்கிட்டு வந்துட்டான். இன்னும் மருமக இத பாக்கலையா என்ன? பாத்திருந்தாள்னா இந்நேரம் செஞ்சிருப்பாளே. இன்னும் செய்யலன்னா அவ பாக்கலன்னு நினைக்கிறேன். நான் கூட இத பாக்கலப்பா. ஒருவேளை அவளும் இதையே செஞ்சிருப்பாளோ? நான் பாத்தும் பாக்காத போற மாதிரி அவளும் செஞ்சிருப்பாளோ? நான் சமைக்க போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அவங்களும் கிச்சனை விட்டு வெளியே வந்தாங்க. மாமியார் வந்து சிக்கனை செய்வாங்கன்னு எதிர்பார்த்து தன்னோட ரூம் வாசல்ல நின்னுக்கிட்டு பாத்துட்டு இருந்த மருமக மருமக வந்து சிக்கனை செஞ்சு தருவான்னு எதிர்பார்த்து சாரதா ஒரு பக்கம். இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி ஒருத்தர் செய்வாங்க ஒருத்தர் செய்வாங்கன்னு முறைச்சிட்டு நின்னுட்டு இருந்தாங்க. இப்படியே நேரம் போய்கிட்டு இருந்துச்சு. அப்பா புள்ள பிரசாதும் ரமேஷும் டைனிங் டேபிள் கிட்ட வந்தாங்க. டேபிள்ல பாத்திரம் மட்டும்தான் இருந்தது, சாப்பாடு இல்ல. ரெண்டு பேரும் சமைக்கல அப்படிங்கிற விஷயம் அப்பா புள்ளைக்கு புரிஞ்சுது.
சாரதா, சாரதா, Anamika, Anamika
அப்படின்னு அப்பாவும் புள்ளையும் கூப்பிடும்போது அவங்க அவங்க ரூம்ல இருந்து மாமியாரும் மருமகளும் ஒரே கோபமா வந்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் முறைச்சுக்கிட்டு இருந்தாங்க. டைனிங் டேபிள் கிட்ட ரெண்டு பேரும் வந்ததும்,
சாரதா, இன்னைக்கு ஏன் இன்னும் சமைக்கல நீ?
நான் மாமியாருங்க.
உன்னை யாராவது இப்ப சாமியாருனாங்களா?
மருமக இருக்கால, அவளை சமைக்க சொல்லுங்க.
Anamika, நீ ஏன் சமைக்கல?
நான் மருமகங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியும்ல? எங்க அம்மா உட்கார்ந்திருப்பாங்க, நீ வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையும் செய்யணும்.
இப்படி எழுதி கொடுத்துட்டு வந்தேன்னா மாமியார் உட்கார்ந்திருக்கணும், நான் சமையல் வேலையெல்லாம் செய்வேன், வீட்டு வேலையெல்லாம் செய்வேன். ஏதாவது சட்டம் இருக்கா? மாமியார் மருமக ஒன்னா ஒத்துமையா இருப்பாங்க, ஒத்துமையா சேர்ந்து எல்லா வேலையும் கலந்து கட்டி செய்யணும். இப்படி ஒருத்தியே செய்யணும்னு சொன்னது இல்லையே. மருமக தான் செய்யணும். என் மாமியார்கிட்ட நான் அப்படிதான் இருந்தேன். இப்ப நீ என் இடத்துக்கு வந்திருக்க, அதனால போயே சிக்கனை சம. நல்ல மசாலாவை போட்டு செய்யறேன், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சாப்பிட்டு ரெண்டு மூணு பீஸ மட்டும் கடைசியா விட்டுட்டு போறீங்க. இது நல்லா இருக்கா? நீயும் அதையே தானம்மா பண்ற? நான் அந்த மாதிரி என்னைக்கும் செஞ்சதில்ல அத்த. நான் சாப்பிடும்போது என் மாமியார் கூட சாப்பிடணுமேன்னு நினைச்சு உங்களுக்காக எக்ஸ்ட்ராவே ரெண்டு மூணு பீஸ் வைப்பேன். கொஞ்சம் மூஞ்ச போய் கண்ணாடியில பாரு. நானு நல்ல மசாலா அரைச்சு செஞ்சேனா ருசியா இருக்குன்னு ஒரு பீஸ் கூட வைக்காம சாப்பிடுவேன். அதுக்கு நான் ஏதாவது சொன்னேனா? இல்லல்ல. அதெல்லாம் எனக்கு தெரியாது அத்த. நான் சிக்கனை செய்ய மாட்டேன். வேணும்னா சொல்லுங்க, தக்காளி சாதம் செய்யறேன். நீங்க சிக்கனை போய் செய்யுங்க.
தக்காளி சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காதுன்னு டாக்டர் சொல்லிருக்காருல்ல, மறுபடியும் தக்காளி சோறு செய்யறேங்கிறியே. உங்களுக்காக இல்ல அத்த, எங்களுக்காக நான் செய்யறேன். நீங்க வேணா ஊறுகாய் வச்சு சாப்பிடுங்க. நான் எதையும் வச்சுட்டு சாப்பிட மாட்டேன். மசாலா சிக்கன்ல தான் சாப்பிடுவேன். அப்புறம் ஏன் நிக்கிறீங்க? போய் செய்யுங்க.
நீங்க ஒன்னா ஒத்துமையா இல்லன்னு தான் ஒரே வீட்ல ரெண்டு அடுப்ப வச்சோம். சண்டேல மட்டும் சிக்கன வாங்கி வச்சு எல்லாரும் ஒன்னா சாப்பிடலான்னா அதுல இவ்ளோ பெரிய சண்டையா? ஆமா டாடி, மாமியார் செஞ்சா மருமக வைக்காம சாப்பிடுறான்னு அம்மா சொல்றாங்க. நான் செஞ்சா எனக்கு வைக்க மாட்றீங்கன்னு மருமகளான என் மனைவி சொல்றா. இப்படி ரெண்டு பேரும் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இன்னைக்கு நம்ம சாப்பிட்ட மாதிரி தான். டே ரமேஷா, மாமியார் மருமகளுக்கு எப்படியும் ரெண்டு அடுப்பு இருக்குல்ல? ஆமாப்பா இருக்கு. இங்க பாருங்க, சொல்றத நல்லா கேட்டுக்கோங்க. உங்க ரெண்டு பேருக்கும் ஸ்பைசி சிக்கன் சாப்பிடுற ஒரு சேலஞ்ச் வைக்கிறோம். என்ன சொல்றீங்க?
இந்த போட்டி எதுக்கு மாமா?
எதுக்குன்னா, இப்படி சண்டே வரும்போதெல்லாம் நீங்க செய்யுங்க அத்த, நீ செய் மருமகளே, இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்றது இல்லாம எங்களையும் வேற பட்டினில போட்டுடுறீங்க. வெளிய போய் சாப்பிட பைசா இல்ல. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வேணும்னா இத செய்யணும்.
ஜெயிச்சிட்டா?
மம்மி, யார் ஜெயிக்கிறாங்களோ முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு. எல்லாரும் அவங்க சொல்றது தான் கேட்கணும், அவங்க செய்யறது தான் சாப்பிடணும். நாங்க டெய்லி ஆபீஸ் போறோம்ல, மாசம் வர்ற சேலரி அவங்க கிட்ட தான் கொடுப்போம். முக்கியமா இனிமே ரெண்டு அடுப்பு வீட்ல இருக்கவே இருக்காது.
அப்படின்னு பையன் ரமேஷ் சொன்னதும் மாமியார் சாரதா மனசுக்குள்ளாரே நினைச்சாங்க, அப்பாடா, இந்த சான்ஸ நழுவ விடவே கூடாது. எப்படியாவது இவள தோக்கடிக்கணும். இவ சாப்பிட முடியாத அளவுக்கு காரத்தை கொட்டி சமைச்சு இவளுக்கு குடுப்போம். காரம் தாங்க முடியாம தோத்து போயிடுவா. அப்புறம் நான் சொல்றதான் அவ கேட்கணும் அப்படின்னு நினைச்சு, ஆனா வெளிய மட்டும் சரிடாப்பா, இந்த சிக்கன் போட்டிக்கு நான் ஒத்துக்கிறேன், மருமகளுக்காக நான் சிக்கன் செய்யறேன் அப்படின்னு சொன்னதும் Anamika சந்தேகமா மாமியார் சாரதாவை பார்த்து மனசுக்குள்ள, எனக்காக அத்தை இப்படி சிக்கனை செஞ்சு தரேன்னு சொன்னாங்கன்னா இதுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு யோசிக்கணுமே. அத்தை எனக்காக spicy chicken செய்யட்டும், நான் அத்தைக்காக spicy chicken செய்யறேன். காரத்தை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏத்தி போடுறேன். அத சாப்பிட முடியாம ஐயையோ காரம்னு ஓடி போனோம், நான் இந்த போட்டியில ஜெயிக்கணும் அப்படின்னு மனசுல நினைச்சு வெளியில மட்டும், மாமா இந்த சேலஞ்சுக்கு நானும் ஒத்துக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் மருமகளே. ரமேஷா, இன்னும் போய் ஒரு கிலோ சிக்கனை வாங்கிட்டு வா. சரிங்க டாடி.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் வெளிய போயிட்டான். மாமியாரும் மருமகளும் கோபமா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு நான் யாருன்னு காட்டுறேன்னு நினைச்சுக்கிட்டாங்க. அதுக்குள்ள ஹரிஷும் பவ்யாவும் வெளிய விளையாடிட்டு இருந்து வந்தாங்க. தாத்தா ரொம்ப பசிக்குது. ஆமா தாத்தா.
சரி பசங்களா, உங்க அப்பா வெளிய போயிருக்கான். அவனுக்கு ஃபோன் பண்ணி பிரியாணி வாங்கிட்டு வர சொல்றேன்.
அப்படின்னு சொன்ன உடனேயே பசங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சரிங்க தாத்தா, வாங்கிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே பிரசாத் போன் அடிச்சாரு. சிக்கன் ஷாப்ல நின்னுக்கிட்டு இருந்த ரமேஷ் போன் எடுத்து பேசினான்.
சொல்லுங்கப்பா.
ரமேஷா, பசங்களுக்கும் நமக்கும் சிக்கன் பிரியாணி வாங்கிக்கிட்டு வாடா. பசங்களுக்கு ரொம்ப பசிக்குதாம். சரிங்கப்பா, வாங்கிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் போனை வச்சுட்டான். சிக்கன் கடையில சிக்கனை வாங்கிக்கிட்டு அப்படியே பிரியாணி கடைக்கு போனான். மாமியாரும் மருமகளும் முறைச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்தாங்க. பிரசாத் குழந்தைங்க கிட்ட பேசிட்டு இருந்தாரு. ரமேஷ் சிக்கனை வாங்கிக்கிட்டு கூடவே சிக்கன் பிரியாணியும் வாங்கிக்கிட்டு வந்தான்.
பசங்களா, நீங்க போய் டைனிங் டேபிள்ல உட்காருங்க. நான் பிரியாணிய கொண்டு வரேன்டா.
சரிங்க தாத்தா அப்படின்னு குழந்தைங்க போனாங்க.
டே ரமேஷா, சிக்கன் அவங்க கிட்ட கொடுத்துட்டு சிக்கன் பிரியாணிய நம்ம சாப்பிட கொண்டு வாடா.
ரமேஷ் சிக்கனை Anamika கிட்ட கொடுத்தான். மாமியாரும் மருமகளும் கிச்சனுக்குள்ள போனாங்க. ஸ்பைசி சிக்கனை சமைக்க ஆரம்பிச்சாங்க. டைனிங் டேபிள்ல உட்கார்ந்திருந்த குழந்தைங்களுக்கு பிரியாணிய போட்டுட்டு அவங்களும் சிக்கன் பிரியாணிய சாப்பிட்டாங்க. அரை மணி நேரம் போச்சு. மாமியாரும் மருமகளும் அவங்க கிட்ட வந்தாங்க. என்னங்க, ஸ்பைசி சிக்கனை செஞ்சாச்சு? ஆமா மாமா, செஞ்சு எல்லாம் முடிச்சாச்சு.
சரி மருமகளே, ரெண்டு பேரும் நீங்க செஞ்ச அந்த ஸ்பைசி சிக்கனை இங்க கொண்டு வாங்க.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் அவங்க செஞ்ச ஸ்பைசி சிக்கனை டைனிங் டேபிளுக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்குள்ள எல்லாரும் சிக்கன் பிரியாணிய சாப்பிட்டுட்டு ஹேண்ட் வாஷும் பண்ணிட்டாங்க.
சரி, இன்னும் ஏன் லேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? Anamika, நீ செஞ்சத மம்மி கிட்ட கொடுத்துட்டு அவங்க செஞ்சத நீ சாப்பிடு. ஆமா மருமகளே.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் அவங்க அவங்க ஸ்பைசி சிக்கனை மாத்திக்கிட்டாங்க. பிரசாத் டைம பார்த்தாரு.
சரி, பத்து நிமிஷத்துல சாப்பிடணும். யாரு சாப்பிட்டு முடிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அத்தாரிட்டி கிடைக்கும். லேட் பண்ணாம உடனடியா ஆரம்பிங்க. Time start.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் ஸ்பைசி சிக்கன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. Anamika செஞ்ச ஸ்பைசி சிக்கன் சாரதாக்கு ரொம்ப காரமா இருந்தது. சாரதா செஞ்ச சிக்கன் Anamika வுக்கு இன்னும் காரமா இருந்தது. சாரதா மனசுக்குள்ளார நினைச்சாங்க, அடியே என்னடி பண்ணி வச்சிருக்க, இவ்ளோ காரமாவா பண்ணுவ? என் மேல எவ்ளோ கோவமா இருந்தா இந்த பொண்ணு இவ்ளோ காரம் செஞ்சிருப்பா. ரொம்ப காட்டமா இருக்கே. உண்மையிலே மிளகா பொடிதான் போட்டியா, இல்ல இதுல பாம்ப போட்டியா? கண்ணுல இருந்து தண்ணி வந்துகிட்டே இருந்தது. காதுகள்ல இருந்து புகை வந்துகிட்டே இருந்தது. சாரதாவை தொட்டா சூடா இருந்தாங்க. மருமக Anamika சாப்பிட்டுக்கிட்டே மனசுக்குள்ள நினைச்சா, ஐயோ ஐயோ ஐயோ, என்னது இது? போட்டில ஜெயிக்கணும்னு இவ்ளோ கொடுமையான சிக்கன் செய்வீங்களா? இதை என்னால சாப்பிட முடியாது, என்னால முடியாது அப்படின்னு மனசுல நினைச்சா. ஆனா வெளியில மட்டும் சத்தமா கத்தி சொன்னா, மாமா நான் தோத்து போயிட்டேன், என்னால இந்த காரத்தை சாப்பிட முடியாது, என்னால முடியல மாமா, என் மேல எவ்ளோ கோவம் இருந்தா இப்படி செஞ்சிருப்பாங்க அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா சந்தோஷப்பட்டாங்க. இப்போ வீட்டு பொறுப்பு சாரதா கையில தான் வந்தது. அதுக்கப்புறம்ல இருந்து Anamika கையால எல்லா வேலையும் ஈவு இறக்கம் இல்லாம வாங்கிக்கிட்டு இருந்தாங்க சாரதா. இந்த விதமா இந்த மாமியாரும் மருமகளும் ஸ்பைசி சிக்கன் ஈட்டிங் சேலஞ்சுல மாமியார் ஜெயிச்சு மருமக தோத்து போனா. இன்னொரு பந்தயம் வராமலா போயிடும், அதுல நான் ஜெயிக்காமலா போயிடுவேன்னு மருமக சரியான அவகாசத்துக்காக கங்கணம் கட்டிக்கிட்டு காத்துட்டு இருந்தா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். கையில பைய எடுத்துக்கிட்டு ஏழை பொண்ணு Anamika காட்டுல திரிஞ்சுகிட்டு இருந்தா. ஒரு இடத்துல சுசீலா விறகு வெட்டிக்கிட்டு இருந்தத பார்த்தா. என்ன Anamika, இன்னும் உனக்கு எந்த காய்கறியும் கிடைக்கலையா? கிடைக்கலடி. நீயாவது எங்கேயாவது காய்கறி இருக்க செடிங்கள பாத்தியா? தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லேன், உனக்கு புண்ணியமா போகும். காலையில இருந்து நானும் காய்கறிய தேடிட்டு இருக்கேன். எந்த காய்கறி மரமோ செடியோ கிடைக்கவே இல்ல. அப்படி கிடைச்சாலும் அதுல காய்கறியும் இல்ல. இந்த காட்டுல ஃப்ரீயா கிடைக்கிற காய்கறிக்காக இவ்ளோ கஷ்டப்படுறத விட்டுட்டு கஞ்சமா இருக்க உன் மாமனார் மாமியார அப்படியே விட்டுட்டு உன் குடும்பத்தோட தனியா எங்கேயாவது போய் சந்தோஷமா இருக்கலாம்ல அப்படின்னு சுஷீலா சொன்னதும் Anamika வுக்கு கோவம் வந்துருச்சு. இங்க பாரு சுசி, உனக்கு எங்கேயாவது காய்கறி செடியோ மரமோ கிடைச்சா சொல்லு. அத விட்டுட்டு என் மாமனார் மாமியார பத்தி, தனி குடும்பம் போறத பத்தி இப்படி தேவையில்லாத பேச்சு எல்லாம் என்கிட்ட பேசுனா அப்புறம் எதுவும் நல்லா இருக்காது சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னதும் சுஷீலா கிண்டலா இப்படி சொன்னா. அடடடடா, கஞ்ச மாமனார் மாமியார் குடுக்கற கஷ்டத்தை பொறுத்துக்கிற, அதுக்கு ஒரு கோபமும் வரல. நீ தனி குடித்தனம் போன்னு நான் சொன்னதுக்கு இவ்ளோ கோவம் வருதே, அதனாலதான் ஏழையாவே இருக்க. வார்த்தைய அளந்து பேசு சுசீலா. நீங்க எப்படி இருந்தா எப்படி போனா எனக்கு என்ன? நான் இந்த இடத்துல எந்த காய்கறி மரமும் பார்க்கல, செடியும் பார்க்கல. எனக்கு அத பத்தி எதுவும் தெரியாது. இத மட்டும் சொல்லு, எங்க மாமனார் மாமியார் கஞ்சோன்றதுக்காக அவங்கள விட்டுட்டு தனி குடும்பம் போ சொல்ற? யாராவது அப்படி சொல்லுவாங்களா? எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒத்துமையா இருக்கணும் தானே சொல்லுவாங்க. ஏதோ நீ கஷ்டப்படுறத பாத்துட்டு நான் உன்கிட்ட அப்படி சொல்றேன். நீயே சொல்லு, உனக்கு என்ன குறை? மூணு பால் குடுக்கற மாடு, அது நிறைய பால் குடுக்குது, அத வித்து பணம் கிடைக்குது. மாட்டோட சாணத்தை விக்கிறீங்க, அதுலயும் பணம் கிடைக்குது இல்லையா அப்படின்னு சுஷீலா சொல்ல சொல்ல அத Anamika கேட்டுக்கிட்டு இருந்தா. தானியத்தை விளைவிச்சு மார்க்கெட்ல நல்ல விலைக்கு தான் விக்கிறீங்க, அதுலயும் நல்ல பணம் வருது. அந்த பணம் வச்சுக்கிட்டு நீ காய்கறிக்காக காலையில இருந்து காடு முழுக்க இப்படி அலையறதெல்லாம் நல்லா இருக்கா சொல்லு? அவசியம்தான் சுசீலா. ஊர் மக்களுக்கு வேணா என் மாமனார் மாமியார் கஞ்ச மாதிரி இருக்கலாம். ஆனா அவங்க ஏன் இப்படி பண்றாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். வீட்டுக்காகன்னு சொல்லுவ, அவ்வளவுதானே? ஓஹோ, அப்போ உனக்கு விஷயம் தெரியும். தெரிஞ்சும் நீ ஏன் இப்படி சொல்ற? அதான் எனக்கு புரியல. வீட்டை நல்லபடியா கட்டி முடிக்கணும்னு அத்தையும் மாமாவும் நினைக்கிறாங்க. சரி சரி, வர்றது மழைக்காலம், கட்டுறது என்னமோ இப்பவே கட்ட சொல்லு. ஆமா சுஷீலா, நீ சொல்றதும் சரிதான்.
அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து காய்கறி செடிய தேடி காடு முழுக்க மறுபடியும் அலைஞ்சுகிட்டு இருந்தா. பால் குடுக்கற மூணு மாடுகளும் பச்சை புல்ல மேய்ஞ்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்கும்போது அதுங்களுக்கு கொஞ்சம் பக்கத்துல Anamikaவோட புருஷன் ரமேஷ் கையில குச்சிய வச்சுக்கிட்டு சோகமா நின்னுக்கிட்டு இருந்தான்.
காய்கறி எடுத்துட்டு வரப் போன Anamikaவ இன்னும் காணோம். பொழுது சாஞ்சுக்கிட்டே வருது. வீட்டுக்கு போகணும். Anamika எங்க இருக்கான்னு தெரியல. காய்கறி கிடைச்சதா கிடைக்கலையானும் தெரியல. காய்கறி இல்லனாலும் கீரை கூட கிடைச்சதா இல்லையான்னு தெரியல. கிடைச்சதுன்னா அம்மாவோட சுப்ரபாதத்துல இருந்து தப்பிச்சுப்பா. இல்லன்னா தேவையில்லாம சண்டை சச்சரவு வரும்.
அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நிராச முகத்தோட Anamika ரமேஷ் கிட்ட வந்துட்டு இருந்தா.
உன் முகத்த பார்த்தாலே நல்லா தெரியுது, உனக்கு காட்டுல இன்னைக்கு காய்கறியோ கீரையோ எதுவுமே கிடைக்கலன்னு.
இப்ப இந்த விஷயம் அத்தை மாமாக்கு தெரிஞ்சா என்ன ஆகுமோ ஏதாகுமோ?
என்ன ஆகும்? பயங்கரமா கோவப்படுவாங்க, பயங்கரமா கத்துவாங்க, குழம்பு இல்லாம சாப்பாடு தருவாங்க. வேண்டான்னு அடம் புடிச்சா காரப்பொடியும் உப்பையும் தருவாங்க, அதையே சாப்பிட சொல்லுவாங்க.
என்னங்க இது, தினந்தோறும் இப்படி இருக்கே.
இது என்ன புதுசா உனக்கு? தினமும் தானே நடக்குது. ஒரு நாளா ரெண்டு நாளா? ஏழு வருஷமா இதை தானே அனுபவிக்கிறோம். இது இன்னும் பழக்கப்படலையா உனக்கு?
உங்ககிட்ட பேசிட்டு நின்னுட்டு இருந்தா பொழுது சாஞ்சிரும். வாங்க, நான் வீட்டுக்கு போய் சமைச்சாகணும். ஏற்கனவே மாமா கொண்டு வந்த அரிசியில அரிசிய விட கல்லு தான் ஜாஸ்தியா இருக்கு. அத போய் பொறுக்கணும். இல்லனா அதுக்கு ஒரு சண்டை வரும்.
நீ கிளம்பு Anamika. நான் முழுசா பொழுது சாஞ்சதும் மாடுங்கள ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு வரேன். அப்பதான் அப்பா சந்தோஷப்படுவாரு. இல்லன்னா உனக்கு தெரியும்ல.
ஆமா ஆமா, முழுசா பொழுது சாஞ்சதுக்கு அப்புறமே வாங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு Anamika வீட்டுக்கு போனா. ரமேஷ் புல்லு மேய்ஞ்சுகிட்டு இருந்த மாடுங்க கிட்ட
இங்கேயே நல்லா சாப்பிட்டுக்கோங்க. வீட்டுக்கு போனீங்கன்னா எதுவுமே கிடைக்காது.
அப்படின்னு சொன்னான். அதை கேட்டதும் மாடுங்க தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்ததுங்க. Anamika காலி பையோட வீட்டுக்கு வந்தா. வாசல்ல அவளோட மாமனார் மாமியார் பிரசாத் சாரதா உட்கார்ந்திருந்தாங்க. வெறும் கையோட வந்த Anamikaவை பார்த்து, என்னம்மா இது, இன்னைக்கு காட்டுல கீரையோ காய்கறியோ எதுவும் கிடைக்கலையா? இல்ல அத்த, கிடைக்கல. அது கிடைக்கலையா இல்ல நீ தேடலையா? நீங்க நம்புங்க நம்பாதீங்க, நான் கீரைக்காகவும் காய்கறிக்காகவும் காட்டு முழுக்க சுத்தி சுத்தி வந்தேன். ஆனா எங்கேயும் கிடைக்கல. அப்படின்னா இன்னைக்கு காரப்பொடி சாப்பாடு. குழந்தைங்களுக்காகவாவது ஏதாவது குழம்பு செய்யற அத்த, பணம் கொடுங்க.
அம்மா மருமகளே, எங்களுக்காக எப்படியும் பக்கத்து வீட்ல கொஞ்சம் குழம்பு கேப்பல்ல? அப்பவே குழந்தைங்களும் இருக்காங்கன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் அதிகமா கேளு. வெக்கப்படாத, சரியா?
சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு Anamika வீட்டுக்குள்ளார போயிட்டா. இப்படியே சமயம் போய்கிட்டே இருந்தது. முழுசா இருட்டி போச்சு. ரமேஷ் மாடுகளை ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். Anamika பாலை கறந்து ஒரு பெரிய பாத்திரத்துல ஊத்தி வச்சா. ரமேஷ் அந்த பாத்திரத்தை தள்ளு வண்டியில வச்சு வீட்டை விட்டு வெளிய போனான். Anamika குழந்தைங்க ஹரிஷ் பவ்யாக்கும் மாமனார் மாமியாருக்கும் பக்கத்து வீட்ல இருந்து வாங்கிட்டு வந்த குழம்ப கொடுத்தா. அத்தை நீங்க சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, நான் வெளியில கட்டில போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிய போனான். வெளியில பயங்கரமான காத்து அடிச்சுக்கிட்டு இருந்தது.
கூடவே இடி மின்னல், வானத்துல கருமேகங்கள் சூழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ள ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். என்னங்க, பார்த்தா பெரிய மழை வரும் போல இருக்கு. மாமாவையும் அத்தையும் எப்ப இடிஞ்சு விழுமோன்னு தெரியாம இந்த வீட்ல வெச்சிருக்கிறது அவ்ளோ நல்லது இல்லங்க.
சரி Anamika.
அப்படின்னு சொல்லி ரமேஷ் Anamika ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்தாங்க. வீட்ல போட்ட ஒரு கட்டில்ல சாரதாவும் பிரசாதும் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. ரமேஷ் வீட்ட பத்தி அவங்க கிட்ட பேசினான்.
புது வீடு ஒண்ணு இப்ப கட்ட முடியாதுப்பா. அதுக்கெல்லாம் இப்ப வழியே இல்ல. ஒரு ரூபா பணத்த கூட வெளியில எடுக்க முடியாது. இந்த வீடு இடியெல்லாம் இடியாது.
அப்படின்னு பிரசாத் ரொம்ப கண்டிப்போட சொன்னதுனால ரமேஷும் Anamika வும் புது வீடு கட்டியே ஆகணும்னு வாக்குவாதம் பண்ணாங்க. எவ்ளோ எடுத்து சொன்னாலும் சாரதாவும் பிரசாதும் கேக்கல. புது வீட்டுக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கவே இல்ல.
சேர்த்து வச்ச பணத்தை எல்லாம் செலவு பண்ணனும்னா அது நாங்க செத்ததுக்கு அப்புறமா தான்.
அப்படின்னு சொன்னதுனால அன்னைக்கு ராத்திரி ரமேஷும் Anamika வும் சாப்பாடு கூட சாப்பிடாம படுத்துட்டாங்க. ரெண்டு பேரும் கவலையா இருந்தாங்க. இப்படியே போச்சுன்னா எப்படிங்க?
அப்பா அவ்ளோ பேச்சு பேசினாரு, நம்மள பேச விட்டாரா பாத்தியா? நான் என்ன பண்ணுவேன்?
அப்படின்னு சொல்லும்போது Anamika வும் எதுவும் பேசாம படுத்து தூங்கிட்டான். மறுநாள் காலையில இருந்து தலை மேல கூடைய எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போனான். காய்கறி கிடைச்சா அத பையில போட்டுக்கிட்டு, சாணி கிடைச்சா அத கூடையில வச்சுக்கிட்டு பல நாட்கள் கொண்டு வந்துகிட்டு இருந்தா. வீட்ல யாருக்குமே தெரியாம Anamika சாணத்தால ஒரு பெரிய வீட்டையே கட்டினா. அந்த வீட்டை பார்த்து, பணம் செலவு பண்ணாம இதை விட வேற வீடு கட்டுறது என்னால முடியாது. எப்ப மழை வரும்னு கூட தெரியல. அந்த வீடு எப்ப இடிஞ்சு விழும்னு தெரியல. அத்தைக்கும் மாமாக்கும் அந்த வீட்டை பத்தியும் வீட்டோட நிலைமைய பத்தியும் எவ்ளோ எடுத்து சொன்னாலும் புரியவே மாட்டேங்குது. என்ன நடக்குதோ நடக்கட்டும், சாணத்தால வீடு கட்டிட்டேன், அந்த வீடு இடிஞ்சிருச்சுன்னா இந்த வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு பழைய வீட்டுக்கு வந்தா. அங்க எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு போட்டா. எல்லாரும் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குனாங்க. ஒரு அர்த்த ராத்திரி வேளையில நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சுது. பிரசாதும் சாரதாவும் இருந்த பழைய வீடு குப்பை கூளம் மாதிரி இடிஞ்சு விழுந்துருச்சு. வீட்ல இருந்த எல்லாரும் கத்துனாங்க. சின்ன சின்ன காயங்கள், உயிரோட எல்லாரும் பொழைச்சாங்க. அப்ப கூட பிரசாத் பணப்பொட்டிய கீழே கூட வைக்கல. மழையில நனைஞ்சிட்டு இருந்த குழந்தைங்க, அம்மா ரொம்ப வலிக்குதும்மா. ஒன்னும் இல்லடா கண்ணா, கொஞ்சம் பொறுத்துக்கோ. நம்ம இப்போ புது வீட்டுக்கு போயிரலாம். இந்த மழை நிக்கிற வரைக்கும் நம்ம அங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லி குழந்தைங்களையும் மாமனார் மாமியாரையும் சாணம் வீட்டுக்கு Anamika கூட்டிட்டு போனா. அந்த சாணி வீட்டுல எல்லாரும் போர்வைய போத்திக்கிட்டு தூங்குனாங்க. மழை தொடர்ந்து பேஞ்சுக்கிட்டே இருந்தது. வெள்ளத்துல வீடெல்லாம் அடிச்சுக்கிட்டு போச்சு. மறுநாள் காலையில Anamika, அத்த, மழை பெஞ்சு அந்த வீடு அடிச்சுட்டு போயிடுச்சு. இந்த சாணி வீடு மட்டும் இல்லனா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும்? காயங்களோட நீங்களும் மாமாவும் குழந்தைங்களும் எங்க இருந்திருப்பீங்க அத்த? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னா. சாரதாவும் பிரசாதும் தப்ப உணர ஆரம்பிச்சாங்க. என்னங்க, நாம போகும்போது எந்த பணத்தை கையில கொண்டு போப் போறோம் சொல்லுங்க?
ஆமா சாரதா, அதுக்காக தான் நான் ஒரு முடிவு எடுத்து இருக்கிறேன். கஞ்சத்தனத்தோட இவ்ளோ நாள் சம்பாரிச்ச பணம் எல்லாத்தையும் வீடு கட்டுறதுல போடப் போறேன். ஒரு வேல நமக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா கூட குழந்தைங்களும் நம்ம மகனும் மருமகளும் சந்தோஷமா இருக்கட்டும். இப்பவாவது நம்ம ரெண்டு பேரும் மாறியாகணும்மா. இவ்ளோ நாள் சம்பாரிச்ச பணத்த வச்சு ஒரு பெரிய வீடு கட்டிடுறேன் நான்.
அப்படின்னு அன்னையில இருந்தே வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிச்சாங்க. பணத்தை மக மருமக கையில கொடுத்தாங்க. ரமேஷ் அத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். இதுக்கப்புறம் புது வீட்டுக்கு போலான்னு Anamika வும் ஆனந்தப்பட்டான்.